புது வீட்டுக்கு வந்த நடிகை அவளோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் பார்ட்டி அரேஞ்ச் பண்றா. அதுல இவனையும் இன்வைட் பண்றா. இவனும் ஹாப்பியா கலந்துக்க வந்த கெஸ்ட் எல்லாருக்குமே இவன் மேல டவுட்டாவே இருக்கு. யாருக்குமே இவனை அந்த அளவுக்கு பிடிக்கல. எல்லாருமே இவன் கிட்ட டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றாங்க. அதுல ஒரு ஃப்ரெண்ட் இவனை பார்த்தா எனக்கு என்னமோ டவுட்டாவே இருக்கு, எல்லாமே ஆர்டிஃபிஷியலா இருக்குன்னு சொல்றா. அப்புறம் பார்ட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் போனதுக்கு அப்புறம் இவன் அவகிட்ட ப்ரொபோஸ் பண்ண ஃப்ரெண்ட்ஸ் சொன்னது கரெக்ட் தான் இவளுக்கு புரிஞ்சு அவனை நல்லா திட்டி வெளியே அனுப்பிடுறா. அப்புறம் தான் மேனேஜர் வந்து சொல்றான், எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, இவன் என்ஆர்ஐ எல்லாம் இல்ல, என்கிட்ட உன் கால் ஷீட்டுக்காக சுத்திட்டு இருந்தான், ஆள் பார்க்கவே ஒரு மாதிரி இருந்தான்னு துரத்தி விட்டேன், இதெல்லாம் அவனோட நாடகம் தான், ரொம்ப டேஞ்சரா இருக்கான், நீ வீடை காலி பண்ணிட்டு போறது நல்லதுன்னு சொல்ல இவ போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு சொல்ல, ஆனா மேனேஜர் அவன் கூட நீயும் பழகி இருக்க, உன் பேரும் டேமேஜ் ஆகிடும், இப்போதான் நீ டாப்ல வந்துட்டு இருக்க, இந்த நேரத்துல இந்த இஷ்யூ வேணாம், அவாய்ட் பண்ணிட்டு லொகேஷன் சேஞ்ச் பண்றது பெட்டர்னு சொல்றான். இங்க பிரசன்ட்ல நடிகையை இவன் காலில் விழுற மாதிரி சீன்ல நடிக்க சொல்லி டார்ச்சர் பண்றான். அந்த மாதிரி நடிக்கலனா ஷூட் பண்ணிடுவேன்னு மிரட்ட அவளும் பண்றா. இவளோட மேக்கப் மேனை அடைச்சு வச்ச இடத்துல ஒரு தாத்தாவையும் அடைச்சு வச்சிருக்கான். அந்த தாத்தாவையும் அங்க இருந்த பாட்டியையும் இவனோட அப்பா அம்மாவா நடிக்க சொல்லி லவ்வுக்கு எதிராக பேசுற மாதிரி நடிக்கணும்னு டைலாக் தரான். அந்த தாத்தாவும் அதே மாதிரி உன் லவ்வுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன்னு பேச இவன் திடீர்னு அவரை உண்மையான கண்ணால சுட்டுறான். இதை பார்த்த இந்த நடிகை, அந்த கேமராமேன், அப்புறம் பாட்டி எல்லாரும் ஷாக் ஆயிடுறாங்க.